சந்தனத்தை வைத்து ஓட்டை வழியாக வணங்கப்படும் காவல் தெய்வம்.
அதிகமான உக்ரமான தெய்வம் தான் இந்த கருப்பர். அதுக்காக தான் எப்பயும் அவர் திறந்து வைக்காம அவரை பார்க்கும்பொழுது கூட சந்தனம்னா குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள், அதை தான் குளிர்ச்சி படுத்திட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம்.
அரைக்காசு அம்மன் ஆலயத்தில் காண கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
அன்னை செங்கதிராய் எழுந்து வருகின்றாள். பராக் பராக் பராக்.
marmam.
Chengalpattu மாவட்டம் ரத்தினமங்கலம் பகுதியில் அமைந்திருக்கும் அரைக்காசு அம்மன் நூற்றி எட்டு அம்மன் பீடங்கள் என்கிற ஆலயம் கலாச்சாரமான பின்னணிகளை கொண்டிருக்கிறது. இங்கு அரைக்காசு அம்மன் உருவாக்கப்படுவதற்கு காரணமாக தொலைந்து போன லட்சுமி குபேரன் ஆலயத்தின் டாலர் மீண்டும் கிடைத்த பின்னணி சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை மன்னரின் தொலைந்து போன பொருட்கள் கிடைப்பதற்கு காரணமாக அரைக்காசு அம்மன் கூறப்படும் நிலையில் காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிப்பதற்காக பலர் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதோ இவரது மோதிரம் காணாமல் போன நிலையில் இங்கு வந்து வேண்டிக் கொண்டதால் மீண்டும் கிடைத்து விட்டது என்று சொல்கிறார்.
எனக்கு ஒரு சவரம் மோதிரம் காணாம போயிடுச்சு. அது ஒரு மூணு நாளாக தேடிட்டு தேடி பார்த்துருந்தேன், அது கிடைக்கவே இல்லை. சோப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, எண்ணெய் இதெல்லாம் வச்சுருப்பேன் ஒரு கவரில். டெய்லி எடுத்துன்னு போய் அதெல்லாம் கவர் ஏதோ குளிச்சுட்டு வருவேன். மூணு நாளாக தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. அதே கவரில் மூணாவது நாள் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி அரைக்காசு அம்மனுக்கு வேண்டிக்கினேன், அப்போ தான் கிடச்சிது. என்னென்னா இது மாதிரி என்னால் முடிஞ்சது கிடச்சுன்னா ஒரு கிராம் உனக்கு தங்கம் போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினேன். வேண்டின உடனே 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 கிடச்சிச்சு அன்றைக்கி காலையில். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆயிடுச்சு, நான் போடவே இல்லை. அதோட சரின்னு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு என் பையன் திடீர்னு காணாமல் போயிட்டான். ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப், ரெண்டு நாள் ஆளே இல்லை. ரொம்ப அழுகையாக வந்துடுச்சு, என்னடா அதுன்ட்டு. ஏதோ சாமி தான் சோதிச்சிட்டாரு, நம்ம வேறு வேண்டிக்கணுமே செய்யலையேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என் பையன் கிடச்சி உடனே செஞ்சிடறமான்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு பையனுக்கு அப்புறம் வேண்டாம் தான் உடனே பையனுக்கு அப்புறம் ஃபோன் ரீச் ஆயிடுச்சு. அது ரெண்டு நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் பையன் வந்த பிறகு உடனே ஃபேமிலியோடு வந்து ஒரு கிராம் தங்கம் போடணும்னு சொல்லிட்டு வேண்டி போட்டுட்டு நாங்கள் போனோம். அந்த அளவுக்கு சக்தி இருக்குது அந்த அம்மா கிட்ட.
இதே போல காணாமல் போன இரண்டு சிறுவர்கள் மீண்டும் கிடைப்பதற்கு இந்த அம்மன் காரணமாக இருந்தது என்ற தகவலும் ஆச்சரியமாக இருக்கிறது.
என்னோடய அக்கா பசங்க ரெண்டு பேர் காணாமல் போயிட்டாங்க. அருள் வாக்கு வந்து கேட்டேன். நெய் நெய் அதில் பார்த்ததுக்கு நெய் தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். நெய் தீபம் போட்டேன். அஞ்சாம் நாளே வந்து ரெண்டு பேரும் கிடச்சிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே கோயிலுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
இவை மட்டுமின்றி குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காகவும் வேலை வாய்ப்பு, குழந்தை பேறு போன்றவற்றிற்காகவும் பலர் இங்கு வந்து வேண்டிக் கொள்கிறார்கள்.
என் தங்கச்சி, எங்கள் மச்சினிச்சி, அவங்க படிப்புக்கு இப்போ குழந்த சரியாக படிக்காது. இங்கே வந்து அவங்கள கூப்பிட்டு வந்து காட்டினோம். அந்த பொண்ணு நல்லா இப்போ வந்து அந்த மெச்சூரிட்டி இருக்குது, படிக்கணும், ஏதாவது ஹோம் ஒர்க் எழுதணும். அந்த பச்சை பேனா ஒன்று கொடுத்தாங்க. அதெல்லாம் கொடுத்தோன்னே அதில் அதை வச்சிக்கிட்டு இருக்கா பத்திரமா, அதில் தான் எழுதிட்டுருக்கா. இப்போ கூட இப்போ கூட அங்கே போயிட்டு தான் வரோம்.
என் மகனுக்கு வேலை இல்லை, வேண்டிக்கிட்டேன், கிடச்சிடுச்சி. அடுத்தது திருமணத்துக்கு நிறைய இது பண்ணுச்சு. அப்புறம் பொண்ணு நல்ல இடத்துல கிடச்சி பொண்ணும் திருமணம் ஆச்சு. அப்புறம் குழந்தை இல்லை, அது வேண்டினேன். குழந்த சிறப்பாக அரைக்காசம்மனே அம்பாளே எனக்கு பேத்தியாக பிறந்திருக்கா.
என் பெரிய பையனுக்கு வந்து சரியாக வேலை கிடைக்காம இருந்துச்சு. சரி அம்மனை நினச்சி தான் வேண்டிக்கிட்டு இருந்தோம். அம்மன்கிட்ட வந்து எதனா வெள்ளி செவ்வாய்க்கு வந்து பானகம் வைப்பேன். பானகம் வச்சு என் பையன் நல்லபடியாக வேலை கிடைச்சா உனக்கு வந்து வந்து புடவை வந்து செலுத்துகிறம்மா அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். வெள்ளி செவ்வாய் பானகம் வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு மாதத்துலேயே என் பையனுக்கு நல்ல வேலை கிடச்சிடுச்சு. அப்புறம் வேணும்னு எப்படி அம்மனுக்கு வந்து புடவை வந்து செலுத்திட்டேன்.
ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு விதமான பின்னணி சொல்லப்படும் நிலையில் இங்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீ சக்கரத்திற்கும் சக்தி இருப்பதாக கூறப்படுகிறது.
இங்கே அரைக்காசம்மன் ஆலயத்தில் உள்ள வந்தோட்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்கரத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீசக்கர வழிபாடு ரொம்ப விசேஷம். பொதுவாகவே ஸ்ரீசக்கரத்துக்கு லலிதா சஹஸ்ரநாமம் படித்து தான் பூஜை பண்ணுவாங்க. இந்த ஸ்ரீசக்கரம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பிளேயர் ஸ்ரீகாந்த் தான் ஒரு வேண்டுதலுக்கு அப்புறம் வந்து வாங்கி கொடுத்தாரு.
இந்த நிலையில்தான் இங்கிருக்கும் அம்மன்களுக்கு காவலாக பதினெட்டாம் படி கருப்பு என்கிற ஒரு தெய்வத்தின் சிலையை இங்கே வைத்திருக்கிறார்கள். இரண்டு முறை இந்த கருப்பு சிலையை வைத்தபோது உடைந்து விட்டதாகவும் மூன்றாவதாக வைக்கப்பட்ட சிலைதான் இது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த பதினெட்டாம் படி கருப்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா மதுரை அழகர் கோவிலில் இருப்பார். நீங்கள் மதுரை அழகர் கோவிலுக்கு போனீங்கன்னா முதல்ல கருப்பரை தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அழகரை போய் தரிசனம் பண்ணுவீங்க. அந்த கருப்பரோட அம்சம் தான் இங்கே இருக்குது. இந்த நூற்றி எட்டு அம்மன் வைக்கும்பொழுது என்ன முடிவு பண்ணோன்னு கேட்டிங்கன்னா, அம்மனுக்கு ஒரு காவல் தெய்வம் வேணும், கருப்பரை வச்சிடலாம்னு சொல்லிட்டு முதல்ல அம்மன் கிட்ட உத்தரவு கேட்டு நூற்றி எட்டு அம்மன் வந்து நம்ம சில ஆர்டர் பண்ணிட்டோம். பண்ணும்பொழுதே சரி கருப்பரை நம்ம சேர்த்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கருப்பரையும் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆர்டர் பண்ணிட்டு என்ன ஆச்சுன்னா, இங்கே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா சிலையும் கரெக்டாக பிரித்து பார்க்கும்போது கரெக்டாக இருந்தது. கருப்பர் மட்டும் மூணு துண்டாக உடஞ்சி வந்தது. என்னடா இப்படி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சிலையை ஆர்டர் பண்ணி திருப்பி இந்த சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். பண்ணி ரெண்டாவது நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் கருப்பர் கையில் இருக்க அருவாளில் போய் குத்தலாம்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை குத்த திருப்பி இந்த சிலை பின்னாடி வந்து திருப்பி ரெண்டாக உடஞ்சி போச்சு. ரெண்டு தடவை இப்படி ஆனோட்டி என்ன பண்ணோம், கோயிலேருந்து நாங்கள் நேராக போய் கருப்பர் கோயிலுக்கு போனோம். எங்களுக்கு ஏன் இந்த கருப்பர் நிற்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இங்கேருந்து புடிமண் எடுக்காமல் உங்களால் கருப்பரை நிறுத்த முடியாது அப்படி சொன்னாங்க. சரி, இந்த புடிமண் வாங்கிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணோம்.
பதினெட்டாம் படி கருப்பு கோபத்துடன் இருப்பதாகவும் இவரை வழிபட வேண்டும் என்றால் சந்தனத்தை வைத்து குளிர்ச்சிப்படுத்தி சிறிய ஓட்டை வழியாக வழிபட வேண்டும் என்கிற நியதி இங்கே கடைபிடிக்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஒருமுறை ஆடி பதினெட்டாம் தேதி அன்றுதான் இந்த கதவு முழுவதுமாக திறக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள்.
நீங்கள் ஆடி பதினெட்டு மட்டும்தான் நட திறப்போம். மிச்ச நாளில் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சந்தனத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கதவு வழியாக அந்த கருப்பரை பார்க்கலாம். மிச்ச நாளில் நீங்கள் வந்து இப்படி பார்க்க முடியாது. இது கதவு வழியாக மட்டும்தான் பார்க்கலாம். ஆடி பதினெட்டு பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு மட்டும்தான் இந்த பூட்டை திறந்து கம்ப்ளீட்டாக அவருக்கு படையல் போடுவாங்க. எதுக்கு எப்ப எப்பயுமே அவரை திறந்து வைக்கிறதுலன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான உக்ரமான தெய்வம் தான் இந்த கருப்பர். அதுக்காக தான் எப்பயும் அவர் திறந்து வைக்காமல் அவரை பார்க்கும்பொழுது கூட சந்தனம்னா குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள், அதை தான் குளிர்ச்சி படுத்திட்டு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஐதீகம்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.